வணக்கம். உங்கள் எல்லாரையும் no to know சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். உடல் சூடு மற்றும் உடல் உஷ்ணத்தினால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. உடல் சூட்டை குறைக்க இயற்கையாக செய்யக்கூடிய இந்த 5 டிப்ஸையும் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும். சிறிது நல்லெண்ணெயை 4 உரிக்காத பூண்டு மற்றும் சிறிது மிளகு சேர்த்து காய்ச்சி தலை மற்றும் உடல் முழுவதும் தேய்த்து ஒரு மணி நேரம் விட்டு குளிக்கவும். அதிக நேரம் விட்டால் உடல் அதிக குளிர்ச்சியடைந்து சளி பிடிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இளநீர் உடல் வெப்பத்தை தணிக்கும் தன்மை கொண்டது. தினமும் வெறும் வயிற்றில் ஒரு இளநீர் தொடர்ந்து ஒரு வாரம் குடித்தால் நல்ல மாற்றத்தை உணரலாம். 2 டீஸ்பூன் வெந்தயத்தை 1 கப் நீரில் முந்தைய இரவில் ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றில் வடிகட்டி நீரை மட்டும் குடியுங்கள். அக்கினி வெயிலால் ஏற்படும் உடல் சூட்டை தணிக்க நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம் தர்பூசணி. உடல் உஷ்ணம் உள்ளவர்கள் இதை தினமும் காலை மாலை 2 கப் எடுத்துக்கொண்டால் 2 நிமிடத்திலேயே உடல் சூடு குறையும். இந்த தர்பூசணியுடன் சிறிது சர்பத் கலந்தும் குடிக்கலாம். சந்தனத்தை ரோஸ் வாட்டரில் குழைத்து நெற்றி, கை, கால், பாதம் மற்றும் நெஞ்சில் தடவி கொண்டால் உடல் உஷ்ணம் குறையும். மேலும் இது போன்ற பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ள no to know சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ் பெற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.